அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை கன்னிராசியில் உச்சபலம் பெற்று ஆட்சி நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். புதன் பெயர்ச்சியின் மூலம் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அமைப்பு புதனுக்கு மட்டுமே உண்டு. புதன் சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம், நட்பு கிரகம். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. ஜோதிடம், ஆசிரியர், பேச்சு தொழில் அமையும். எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, மீடியா துறையில் தொலை தொடர்புகள் மூலம் ஜொலிக்க வைப்பார். கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், சினிமா துறையில் ஜொலிக்க வைப்பார். புதன் கெட்ட நிலையில் கடகம், விருச்சிகம், மீனராசியில் இருந்தால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி ஒரு நிலையில் இருக்காது. பேராசையை கொடுத்து பெருநஷ்டத்தை ஏற்படுத்தும். உடலில் வந்து நோய் நொடி தந்து கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பேச்சில் குளறுபடி இப்படிலாம் ஏற்படுத்தி விடும். துலாம் ராசி என்பதற்கு பதினேழு ஆண்டுகால புதன் திசை உண்டு. இந்த புதன் திசை வரும்போது உடலில் நோய் நொடி, கடன், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வந்து இந்த புதன் திசையில் புதன் வந்து கொடுத்தே தீர்வார். காலபுருஷனுக்கு மூன்று ஆறாம் வீட்டின் அதிபதி புதன். துலாம் ராசிக்கு பாக்கிய விரையாதிபதியாக புதன் வருகிறார். தாத்தா, அப்பா அவர்கள்தான் ஜோதிடம், பஞ்சாங்கம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், ஆசிரியர்களாகவும் இருப்பார்கள். துலாம் ராசிக்கு பாக்கியாதிபதி விரயத்திலே ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது புரட்டாசி மாதம் ஏழு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை துலாம் ராசி என்பதற்கு சுப விரயச் செலவுகள் ஏற்படும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த பயணங்களும் உங்களுக்கு ஏற்படும். ஜென்ம ராசியிலே சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது, விரையாதிபதி உச்ச நிலையில் இருக்கும்போது வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யுங்க. புரட்டாசி ஏழு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை உங்களுக்கு வெளிநாடு வேலை கிடைக்கும். தொலை தொடர்புகள் மூலம் வெளிநாடு அயல்நாட்டிலிருந்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் கூடுதல் வருவாய் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நண்பர்களுடன் கூட்டாக சேர்ந்து இதுவரை போகாத கோயிலுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டிலே சூரியன் கேதுவுடன் புதன் கூட்டணி சேர்ந்து ராகு குரு செவ்வாய் மூன்று கிரக பார்வையில் இருக்கும்போது உங்கள் தந்தையாரிடம் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போகிறது அல்லது மாமன் மச்சான் வீட்டில் போய் தங்கிறது, இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். துலாம் ராசி அன்பர்கள் எதை செஞ்சாலும் உங்கள் தந்தையாரிடம் அனுமதி பெற்று செய்ய வேண்டும். ஜென்ம ராசியிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது, பன்னிரெண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது சுப விரய செலவுகள், தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம், வீடு கட்டலாம், பழைய வண்டி வாகனங்களை மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் துலா ராசி அன்பர்களுக்கு உண்டு. வீடு கட்டக்கூடியவர்கள் எது கடன் காட்சி கேட்டிங்கன்னா அரசு மூலம் கடன் உதவி கிடைக்கும். இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். காலபுருஷனுக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் இருக்கும்போது பகையாளி எதிரிகள் தொல்லையெல்லாம் வரும். துலாம் ராசி என்பர்கள் பகையாளியிடம் மல்லு கட்டிட்டு நிற்காதீங்க. இப்போ வந்து மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உங்கள் தந்தையாரிடமே உங்களுக்கு வந்து எதிர்வாதம் விதண்டாவாதம், உங்கள் தந்தையிடம் கோவிச்சுக்கிற மாதிரியான நிலையெல்லாம் வரும். அல்லது உங்கள் தந்தை பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க, உங்கள் பேச்சை உங்கள் தந்தை கேட்க மாட்டார். இந்த மாதிரி நிலை வரும். பன்னிரெண்டாம் இடம் பலமாக இருக்கும்போது குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு, அண்ணனுக்கோ அப்பாவுக்கோ நோய் நொடி தொந்தரவுகள் வரும். மருத்துவ செலவுகள், அதன் மூலம் பண விரயங்களும் துலாம் ராசி என்பதற்கு இந்த பதினேழு நாட்கள் ஏற்படும். குரு செவ்வாய் ராகு பார்வையில் புதன் அமரும்போது துலாம் ராசி அன்பர்கள் எழுத்துத்துறை, மீடியா துறை, பத்திரிகை துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. தொலை தொடர்புகள் மூலம் கமிஷன், தரகர்கள், புரோக்கர்கள், முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், அதாவது கமிஷன் மட்டும் வாங்கிட்டு கைமாற்றி விடக்கூடியவர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் அதிக பண லாபங்களும் வரும். துலாம் ராசி என்பதற்கு பண வரத்தும் உண்டு, அதே வழியில் விரய செலவுகளும் உண்டு. நீங்கள் வந்து சுப விரய செலவுகள் செய்து கொள்ளுங்கள். வீடு கட்டுவது, தங்க நகை ஆபரணம் எடுப்பது, நிலபல சொத்துக்கள் வாங்குவது, இப்படி வந்து பணம் கூடுதலாக வரும்போது சுப செலவுகள் செய்து கொள்ளுங்கள். விரயம் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வங்களுக்கு போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. மனதார வேண்டுங்க. மற்ற கோயிலுக்கு நீங்கள் வந்து கடல் கடந்து போனாலும் சரி, நடபாதையாக போனாலும் சரி, உங்கள் குலதெய்வம் கோயிலை முதல்ல சென்று வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ அருள் பரிபூர்ணம் கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சனி பகவான் வந்திருக்கும் போது பிள்ளைகள் வழி தொல்லை தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு வரலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் வரலாம். ஏன்னா மந்தக்காரகன் சனி ஐந்தாவது வீட்டில் வந்திருக்கும் போது பிள்ளைகள் வழியில் சொத்துக்கள் வழியில் பிரச்சனைகளும் தொல்லைகளும் வரலாம். ஜென்மராசிநாதன் ஜென்மராசியிலே ஆட்சி நிலையில் இருக்கும்போது எப்பாடுபட்டாவது நல்ல தன லாபம் பெற்று விடுவீங்க. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தி விடுவீங்க. ஜென்மராசிநாதன் ஜென்மராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது கலைத்துறையில் சினிமா துறையில் புதிய சான்ஸு புதிய வாய்ப்புலாம் துளாராசி என்பளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. எட்டாம் வீட்டிலே குரு அமர்ந்து நோய் நொடி தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். கடன் காட்சியை கொஞ்சம் கூடுதலாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆறாம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பெரும்பாலும் கடனை குறைக்கவே வழிவகை செய்வார், நோயை தீர்ப்பார். ஆறாம் வீட்டிலே ராகு இருக்கும்போது துலாம் ராசி என்பளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் வரை ராகுவால் பெரிய அளவு அதிர்ஷ்டம் உண்டு. திடீர்னு தன வரவுலாம் உண்டு. எட்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது பயம் பதற்றம் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றபடி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய மன தைரியம் துளாராசி என்பளுக்கு வருகிறது. விரயமும் ஜென்மராசியும் பலமாக இருக்கிறது. சுப விரய செலவுகளும் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியும் துளாராசி என்பர்கள் ஏற்படுத்தி கொள்வீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven J studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.